السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أول ما يحاسب به العبد يوم القيامة من عمله صلاته، فإن صلحت فقد أفلح وأنجح، وإن فسدت فقد خاب وخسر. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரம் லைலத்துல் இஸ்ரா மிஅராஜுடைய உயரிய அந்த நிகழ்வை குறித்து நாம் கேட்டும் பேசியும் வருகிறோம். அதன் தொடரில் இந்த வாரமும் மிஅராஜில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வந்த அந்த உயர்ந்த அந்த நிகழ்வில் அல்லாஹு மிகப்பெரிய அற்புதத்தை, ஆச்சரியத்தை அல்லாஹ் நிகழ்த்தியிருக்கிறான். பல்வேறு விதமான படிப்பினைகளை உலகம் முடிவு நாள் வரையிலும் வரக்கூடிய மக்களுக்கு சிறந்த பல்வேறு படிப்பினைகளை எல்லாம் அல்லாஹ் அந்த மிஅராஜுடைய அந்த பயணத்தில் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். ஏன் என்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகில் தோன்றிய எல்லா நபிமார்களின் இறுதி நபி, கடைசி நபி. இனிமேல் எந்த நபியும் வரப்போவதில்லை என்ற நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா கடைசி வரையிலும் வரக்கூடிய மக்களுக்கு சிறந்த படிப்பினைகளை எல்லாம் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். அந்த வகையில் மிஅராஜ் ரப்பை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு தௌஃபீக்கை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னுள்ள நபிமார்களெல்லாம் விரும்பிய ஏங்கி கேட்ட விஷயத்தை அல்லாஹு கேட்காமலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு கொடுத்தான் அப்படின்னு நம்ம போன வாரம் நம்ம சொன்னோம். ஒரு ஆசையை நிறைவேற்றும் முகமாக கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு கேட்டு துஆ செய்து கொண்டே இருந்தார்கள் அப்படின்னு வருது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பேச்சுக்கு கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு கேட்பதற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னு நம்ம அல்லாஹ் நினைக்கவே இல்லை. ஏன்னா அதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின் வரக்கூடிய நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா அதை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் அதை நிர்ணயித்து வைத்திருக்கிறான். எனவே அவர்களுக்குண்டான சிறப்பாகவே அல்லாஹ் அதை நிர்ணயம் செய்து வைத்திருந்ததின் காரணமாய் மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு கேட்டும் அல்லாஹ் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அன்பளிப்பை, அந்த அன்பளிப்பு பொருளை, நமக்கு மிகவும் பிடித்திருக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பு பொருளை நாம் பிறருக்கு கொடுப்பதை எப்படி நாம் வெறுத்து விடுவோமோ, அதை ஒதுக்கி விடுவோமோ, அதேபோல் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொடுத்த ஒரு பாக்கியம்தான் இந்த மிஅராஜுடைய பாக்கியம். இதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் முன்னுள்ள நபிமார்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியம் அது அவர்களுக்கு மட்டுமே கொடுத்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பயன்படுத்தவில்லை அப்படின்னு ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் அல்லாஹ் அவர்களுக்கு கட்டுப்படுத்தி கொடுத்தான். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜின்னுகளோடு பழகினார்கள், பேசினார்கள், அவர்களுக்கு பாடம் நடத்தியிருக்கிறார்கள் என்பது போன்ற பல்வேறு வரலாறுகளை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் உலகத்தில் தோன்றிய எல்லா மக்களுக்கும் எல்லா உயிரினங்களும் எனக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு முஅஜிஸா, எனவே நான் அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை எடுத்துக்கொள்ள மாட்டேன். நான் கேட்டால் ரப்பு உடனடியாக தந்து விடுவான். ஆனாலும் அவர்களுக்கு ரப்பு கொடுத்த அந்த பாக்கியம், எனவே நான் அதை பயன்படுத்த மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நிறுத்தி வைத்திருந்தார்கள் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் மிஅராஜுடைய பயணம் அல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கொடுத்தான். காஃபிர்கள் மடக்கி மடக்கி கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா சென்ற வாரம். அதில் முத்தஇம் இப்னு அதி அப்படிங்கிற ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது குறுக்கு கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே இந்த முத்தஇம் இப்னு அதி அப்படிங்கிறவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்டாங்க, நீங்கள் மிஅராஜ் போயிட்டு வந்தீங்கன்னு சொல்கிறீங்க, ஒரு இரவிலேயே நீங்கள் பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்கிறீங்க, அந்த பைத்துல் முகத்தஸ்லேருந்து ரப்பை சந்திப்பதற்கு பல்வேறு பல லட்ச மைல்கள் தூரத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸிலிருந்து வானலோகத்தை சென்று வந்தேன் என்று சொல்கிறீர்கள். இந்த பைத்துல் முகத்தஸுக்கு போனேன்னு சொல்கிறீங்க இல்லையா, என்னுடைய காணாமல் போன என்னுடைய ஒட்டகம் ஒன்று காணாமல் போயிடுச்சு. அவர் சொல்கிறார், என்னுடைய ஒட்டகம் ஒன்று காணாமல் போயிடுச்சு, அந்த ஒட்டகத்தை நீங்கள் மிஅராஜ் போகும்போது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அந்த முத்தைம் இப்னு அதி அப்படிங்கிறவர் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக பதில் சொன்னார்கள், நான் பார்த்தேன், உங்களுடைய காணாமல் போன அந்த ஒட்டகத்தை நான் பார்த்தேன். அது இன்ன இடத்தில், மக்காவிலிருந்து இவ்வளவு தூரத்தில் இந்த இடத்தில் உங்களுடைய ஒட்டகம் மேய்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை குறிப்பிட்டு சொன்னார்கள். அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை உண்மைதானா என்பதை பார்ப்பதற்காக வேண்டி ஒரு கூட்டம் சென்று பார்த்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்தை குறிப்பிட்டு சொன்னார்களோ அதே இடத்தில் அந்த ஒட்டகம் மேய்ந்து கொண்டிருந்தது அப்படின்னு இந்த வரலாறுகளிலே பதிவு செய்கிறார்கள். அதை அடுத்து மிஅராஜுடைய பயணத்திற்கான காரணம் என்ன என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பல்வேறு விஷயங்கள். அதில் ஒன்று, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறான், லனுரியன்னஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக வேண்டி நம்மை நோக்கி நமது தூதரை ஹபீபை நாம் அழைத்து கொண்டோம் மிஅராஜ் இருக்க அப்படின்னு அல்லாஹ் பதிவு செய்கிறான். உலகில் புதிதாக பதவியேற்ற ஒரு அதிகாரிகள், ஒரு ஆட்சி அதிகாரிகள் எப்படி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எல்லா ஊர்களையும் அவர்கள் பார்வையிடுவது எப்படி ஒரு வழக்கமோ, அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கான தூதுவராக, நபியாக, ரப்பினுடைய ஹபீபாக இருக்கிறார்கள். எனவே ஒரு பேச்சுக்காவது அல்லாஹுவையும் அவன் படைத்து வைத்திருக்கக்கூடிய, அவன் வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்தவர்கள் யாராவது ஒருவர் உண்டா? உலகத்தில் தோன்றிய 1,24,000 நபிமார்களில் யாராவது ஒருவர் பார்த்திருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, சரி, எந்த நபிமார்களும் தான் பார்க்கல, நபிமார்களில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ரசூல்மார்களில் யாராவது ஒருவர் பார்த்திருக்கிறாங்களா? அதுவும் இல்லை. சரி, ரசூல்மார்களின் தலைவராக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்திருக்கிறாங்களா? சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்திருக்கிறாங்களா அப்படிங்கிற அந்த கேள்விக்குண்டான பதிலாக அல்லாஹு தாலா சொர்க்கத்தையும் நரகத்தையும் மறுமை நாளையும் என்று எல்லாவற்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காண்பித்தான் அப்படின்னு இந்த ஆயத்துக்கு கீழே பெருமக்கள் தஃசீர் செய்கிறார்கள். இரண்டாவது ஒரு காரணமாக சொல்லித் தருவார்கள், மிஅராஜுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்ததற்குண்டான காரணம், உலகில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும்போது அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள், எல்லா வகையிலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரணாக, உதவியாக, ஆறுதலாக, எல்லாவற்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி மட்டுமே துறந்த தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய உயிரையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி மட்டுமே அர்ப்பணித்த இரண்டு நபர்கள். அந்த இரண்டு நபர்களும் ஒரு கட்டத்தில் அடுத்தடுத்து அவர்களுடைய மரணம் நிகழ்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக வருத்தத்தில் சோகத்தில் ஆழ்ந்திருந்தார்கள் அப்படின்னு வரலாறு பதிவு செய்யுது. அதில் ஒருவர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக பிரியம் வைத்திருந்தார்கள். ஹதீஜா நாயகி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி எல்லாவற்றையும் துறந்தார்கள். மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக இருந்தவர்கள். நபி அவர்களுடைய நுபுவத்தை, ஏகத்துவத்தை எத்தி வைப்பதற்காக வேண்டி தன்னுடைய பொருளாதாரம் முழுக்க செலவு செய்தார்கள். பெருமானாரை தன்னுடைய கணவராக ஏற்றுக்கொண்டு மணமுடித்து கொண்டு கிட்டத்தட்ட பெருமானாருடைய வஹியுடைய ஆரம்ப காலங்கள் எல்லாவற்றிற்கும் கடுமையாக உழைத்தவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். ஒரு நேரத்தில் ஆயிஷா நாயகி ஒரு வார்த்தை கேட்பாங்க, இந்த ஹதீஜா நாயகி போல அல்லாஹு, ஹதீஜா நாயகி விட அல்லாஹ் ஒரு சிறப்பான ஒரு மனைவிமார்களை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். நீங்கள் ஏன் இன்னும் அந்த ஹதீஜா நாயகி, அந்த அவங்க இன்னொரு வார்த்தையில் சொல்லுவாங்க, இன்னும் ஏன் அந்த வயசான அந்த மூதாட்டியே நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஆயிஷா நாயகி இளம் வயது காரங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அல்லாஹு தாலா எனக்கு 11 மனைவிமார்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அதில் எந்த ஒருவரையும் ஹதீஜா நாயகிக்கு மேலே இல்லை, ஹதீஜா நாயகிக்கு நிகராக கூட அல்லாஹ் எனக்கு யாரையும் தரலை அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஹதீஜா நாயகியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஃபத்தஹ மக்கா வெற்றி கொண்டு மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு முஸ்லிம்களுக்கு முழுக்க மக்காமா நகரம் முழுக்க சொந்தமாக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடத்திலும் தங்கியிருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தேர்வு செய்தார்கள்? எல்லோரும் அவர்கள் நினைத்தால் எவ்வளவு பெரிய மாட மாளிகைகளிலும் தங்கியிருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகியினுடைய அந்த ரவுலாவுக்கு அடுத்து ஒரு கூடாரம் போட்டு ஒரு 3 நாள் தங்கிட்டு போனாங்கன்னு வருது. எவ்வளவு பிரியம் வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடியுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹல்வத்திலே இருக்கும்போது, வஹியை எதிர்பார்த்து அவங்க ஹல்வத்தில் இருக்கும்போதெல்லாம் அந்த ஹிரா குகை, அந்த மலையின் மீது கடுமையான சிரமப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவை எடுத்து வந்து தந்தவர்கள் ஹதீஜா நாயகி. இவ்வளவு அரணாக இருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது தாங்க முடியாத ஒரு வருத்தமும் சோகமும். அதேபோல் இன்னொரு மனிதர் அபூ தாலிப், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை. எல்லா வகையிலும் நபி அவர்களுடைய நுபுவத்தை எத்தி வைப்பதற்கு மிகவும் பக்கபலமாக இருந்தவர்கள். குறைஷிகள் நபி அவர்களை நெருங்க முடியாமல் இருந்த அரணாக இருந்தவர்கள் இந்த அபூ தாலிப் தான். அபூ தாலிப் குறைஷியர்களில் உயர்ந்த ஒரு இடத்தில் தலைவராக இருக்கிறார்கள். எனவே எந்த காரணத்தை முன்னிட்டிலும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் எதிர்க்க அனுமதிக்கவே மாட்டேன் என்று அரணாக இருந்தாங்க.
ஆனால் அவங்க இஸ்லாத்தில் ஏற்றுக்கலை. ஆனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் நபி அவர்களை நான் எதிர்க்க விடவே மாட்டேன் என்று காஃபிர்களுக்கு அரணாக இருந்தாங்க. இப்போ இந்த அபூ தாலிபும் வஃபாத் ஆயிட்டாங்க. இவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு காஃபிர்களும் மக்கத்து குறைஷிகளும் அவிழ்த்து விட்டதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து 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 இன்னல்களும் தொல்லைகளும் கடுமையாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு கட்டத்தில் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவில் தொழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்திலே ஒட்டகத்தினுடைய குடலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகுல போட்டுட்டாங்க. அவங்க சுஜூதில இருந்து எந்திரிக்க முடியாம நீண்ட நேரம் சிரமத்தோடு அந்த சுஜூதிலேயே இருக்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அப்போ அவங்க சின்ன பிள்ளை, 10 வயது சிறுமி, என்னுடைய தந்தையின் மீது ஒட்டக குடலை போட்டுட்டாங்களேன்னு கொதிச்சு எழுந்து அவங்க சிரமப்பட்டு அந்த ஒட்டகத்தினுடைய குடலை பெருமானாருடைய மேனியிலிருந்து அவர்கள் நீக்கினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இவ்வளவு சிரமங்கள் எல்லாம் இந்த இருவரை இழந்ததால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு சிரமப்பட்டு போனார்கள். எனவே அந்த சிரமத்திற்கான ஆறுதலாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி தந்து அனுப்பி கொடுத்து அல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்திருக்கலாம். ஆனால் அதைவிட மேலாக அவர்களையே தன்னை சந்திப்பதற்காக வேண்டி அழைத்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினான். அதுதான் இந்த மிஅராஜுடைய பயணம் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த புனித பயணத்தை பற்றி பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த மிஅராஜுடைய பயணம் நிகழ்ந்தது என்பதை குறித்தும் நமக்கு தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு சமயம் பைன அன ஃபில் ஹத்தீமி, காபாவிலே ஹத்தீம் என்ற பகுதியிலே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது இன்னொரு கவுலு ஃபில் ஹிஜிர் முலுத்தஜியான், காபாவினுடைய ஹிஜிர் அப்படிங்கிற அந்த பகுதியில் நான் படுத்திருந்தேன். இது அத்தானி ஆத்தின் ஃபகது கால வசமிஅத்துஹு யகூலு ஃபஷக்க மா பைன ஹாதிஹி இலா ஹாதிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காபாவில் நான் ஒரு சமயம் படுத்திருந்தேன். அப்போது ஒரு நேரத்திலே அந்த மிஅராஜுக்கு முன்னால் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவருங்க வந்திருக்கிறாங்க. வந்து என்னுடைய இருதயத்தை ரெண்டாக பிளந்து, என்னுடைய உள்ளத்தை இரண்டாக பிளந்து, என்னுடைய உள்ளத்தை வெளியில் எடுத்து சுத்தம் செய்து ரப்பை சந்திப்பதற்காக வேண்டி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே 2 முறை அவர்களுடைய ஹார்ட் இருக்கு இல்லையா, அந்த ஹார்ட்டை வெளியில் எடுத்து சுத்தம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடியுது. அதில் இந்த பெரிய மனிதராக ஆனதற்கு பிறகு மிஅராஜுக்கு நெருக்கத்திலே, மிஅராஜ் செல்வதற்கு முன்னால் அந்த இரவில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய உள்ளத்தை வெளியில் எடுத்து சுத்தம் செய்து பிறகு அதை பொருத்தினார்கள் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த ஆன்மீக ஆபரேஷன் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறு பிராயத்திலேயே நடந்திருக்கிறது. ஒரு சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளையாக இருந்தபோது சிறு பிள்ளைகளோடு தெருக்களில் விளையாடி கொண்டிருக்கிற சமயத்தில் இதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமயம் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படுக்க வைத்து அவர்களுடைய உள்ளத்தை வெளியில் எடுத்து அறுத்து உள்ளத்தை வெளியில் எடுத்து அதை ஜம்ஜம் நீரால் கழுகி, ஹதீஸில் இன்னொரு செய்தி வருது, ஃபஷக்க அன் கல்பிஹி, அவர்களுடைய உள்ளத்தை பிளந்தார்கள். ஃபஸ்தக்ரஜல் கல்ப ஃபஸ்தக்ரஜ மின்ஹு அலக்கத்தன், அந்த கல்பில் இருந்தும் ஒரு சதை துண்டை எடுத்தார்கள். ஃபகால ஹாதா ஹல்லு ஷைத்தானும் மின்க, இது உங்களிடத்தில் ஷைத்தானிய உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துண்டு, இதை நான் எடுத்து விட்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறுபிள்ளையாக இருக்கும்போதே இந்த உள்ளத்தை வெளியில் எடுத்து பரிசுத்தப்படுத்தக்கூடிய இந்த ஆபரேஷன் ஒன்று நடந்திருக்கு. ஷைத்தானிய சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு எல்லா மக்களுக்கும் இருக்கும் இல்லையா? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறுபிள்ளையாக இருக்கும்போதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை எடுத்து அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்கள். அப்பொழுது ஒரு சமயம் அதே போல் எந்த அளவுக்குன்னா அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸில் எவ்வளவு இதா இருக்குதுன்னு பாருங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து பரிசுத்தப்படுத்தினாங்க. அவங்களோடு விளையாடி கொண்டிருந்த அந்த சிறுவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்து கொண்டிருந்த அந்த செவிலி தாய்மார்கள் அவர்களை ஓடி ஓடி சென்று அவர்களை சென்று அடைந்து முஹம்மத் கொல்லப்பட்டு விட்டார் அப்படின்னு எல்லாரும் போய் சொன்னாங்க. உடனே குடும்பத்தினர்கள் எல்லோரும் ஓடி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தபோது அவர்கள் பயந்தவர்களாக அவர்களுடைய நிறமே மாறி போய் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் வகது குன்து அரா அசர தாலிகல் மிஹியத்தி ஃபீ சத்ரிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திலே அந்த ஆபரேஷன் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடிச்சுவடுகளை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இரண்டு முறை ரப்பை சந்திப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்து அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினான் என்பது இந்த மிஅராஜிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்வை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அருமையானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஊசியை வைத்து தைத்த அந்த அடையாளத்தை நான் கண்கூடாக பார்த்தேன் அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க.
அதேபோல் அந்த உள்ளத்தை எடுத்து அதை இன்னொரு விஷயமும் இந்த ஹதீஸில் வருது. அந்த ஆப்ரேஷன் பண்ணாங்க இல்லையா, அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை எடுத்து ஒரு தங்க தாம்பூலத்தில் வைத்து சுத்தம் செய்தார்கள் அப்படின்னு ஹதீஸில் வருது. இந்த ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு அப்படியென்றால் தங்கம் ஆண்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது இந்த நிகழ்வை வைத்து சொல்றாங்க. ஆனால் தங்கமெல்லாம் ஹராமாக்கப்படுவதற்கு முன்னால் நடந்த நிகழ்வு இந்த செய்திலாம். எனவே இதை வைத்துக்கொண்டு ஆண்கள் தங்கம் அணிவிப்பது என்பது அது முடியாத காரியம், அது மார்க்கம் ஹராமாக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போன்று பெருமக்கள் இந்த மிஅராஜுடைய பயணத்திலே அல்லாஹு தாலா தேர்வு செய்து கொடுத்த புராக் வாகனம், அதனுடைய தோற்றம் அது எப்படி இருக்கும்? கோவேரி கழுதைக்கு நடுவில் அது ஒரு அந்த கோவேரி கழுதைக்கும் கழுதைக்கும் நடுவில் அதனுடைய தோற்றம் இருக்கும். அந்த புராக் வாகனத்தினுடைய தோற்றம் இருக்கும். அதனுடைய தூரம் அது எவ்வளவு வேகமாக செல்லும் என்று சொல்லுகிறார்கள். கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் அதனுடைய அடுத்த ஸ்டெப் வைக்குமா. ஒரு ஸ்டெப்புக்கும் அடுத்த ஸ்டெப்புக்கும் மத்தியில் கண்ணுக்கு எட்டிய தூரத்திற்கு அது பாய்ந்து செல்லக்கூடிய ஒரு வாகனமாக அந்த புராக்கினுடைய வாகனம் இருந்தது அப்படிங்கிறது ஹதீஸில் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வளவு தூரம் அழைச்சிட்டு போன அந்த வாகனம் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? அந்த வாகனம் இவ்வளவு வேகமாக செல்லக்கூடியதாக இருந்தது. வரலாறிலே இந்த புராக்கை குறித்து இன்னொரு செய்தியை சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக்கு அந்த வாகனம் எந்தெந்த நாடுகளை கடந்து செல்கிறதோ, கடந்து சென்றதோ, அந்த நாடுகள் அடைந்த செழிப்புகள் அதுதான் இன்றைய நாட்களில் பெட்ரோல் அதனுடைய வளம் எந்த நாடுகளில் இருக்கிறது என்று சொன்னால், அந்த புராக் எந்த நாடுகளை கடந்து சென்றதோ அதுதான் இன்னைக்கு பெட்ரோல் வளம் கொளிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது அப்படின்னு பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள். அமெரிக்கா மற்றும் ஜெர்மன் இதனுடைய ஆராய்ச்சியாளர்கள், மண்ணியல் ஆராய்ச்சியாளர்கள் இதனுடைய விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள். அந்த புராக் வாகனம் எப்படி சென்றதோ அதனுடைய வழித்தடங்கள் தான் இன்று பெட்ரோல் கொளிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது என்று பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள். அவ்வளவு சிறப்பிற்குரிய ஒரு பயணமாக இந்த மிஅராஜுடைய பயணத்தை அல்லாஹு தாலா அமைத்து கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதற்கடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விண்ணுலக பயணம் அது எப்படியெல்லாம் இருந்தது என்பதை குறித்து நாம் பேசுவோம் இன்ஷா அல்லாஹு தாலா. அல்லாஹு இந்த மிஅராஜுடைய பயணத்தை முழுமையாக விளங்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. மிஅராஜின் மூலம் எல்லா விதமான படிப்பினைகளையும் ரப்பு நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. வரக்கூடிய மிஅராஜ், நாம் சந்திக்கக்கூடிய மிஅராஜை நம்முடைய வாழ்நாளின் கடைசி மிஅராஜாக ஆகிவிடாமல் அல்லாஹு தாலா இதை போன்று இன்னும் பல மிஅராஜினுடைய இரவுகளை நாம் அடைவதற்கும் அது குறித்த உயர்ந்த செய்திகளை நாம் பேசுவதற்கும் கேட்பதற்கும் உயர்ந்த நல்ல அமல்கள் செய்வதற்கும் உண்டான தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.